இறை இயேசு கிறிஸ்துவில் அன்பிணைந்த சகோதர சகோதரிகளே, குழந்தை இயேசு திருத்தலம் கூடலூர் நாள் 19/10/2025 அன்று விவிலிய கண்காட்சியானது நடத்தப்பட்டது. எங்கள் பங்கில் விவிலிய கண்காட்சியில் என்னவெல்லாம் வைத்தீர்கள் சொல்லிட்டு விரிவாக பார்க்கலாம். முதலாவதாக 12 குலங்கள், அதாவது ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என அவருடைய தலைமுறைகள். அதே போல இறைவனின் படைப்புகள், கடவுள் என்னவெல்லாம் படைத்தார் சொல்லிட்டு அதையும் விரிவாக போட்டிருக்காங்க. மண்ணுலகம் சீர்கெட்டிருந்த காரணத்தினால் ஆண்டவராகிய கடவுள் மண்ணுலகிற்கு நோவாவின் காலத்தில் 40 நாட்கள் மழை பொழிய செய்தார். மக்களிடம் பாவ செயல்கள் அனைத்தும் மிகுந்து காணப்பட்டதால் ஆண்டவராகிய கடவுள் மோசேயின் வழியாக 10 கட்டளை கொடுத்து இதை கடைபிடியுங்கள் என்று கூறினார். மேலும் உடன்படிக்கை பேழையில் ஒளிவெண்ணெய், விளக்குத்தண்டு, தூபம், ஆரோனின் கோல், அப்ப மேசை, மன்னா, 10 கட்டளைகள் என இவையாவும் அடங்கும். நம்பிக்கை மற்றும் அன்பின் வடிவமான நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு, அவருடைய இறப்பு மற்றும் அவருடைய உயிர்ப்பு ஆகிய மூன்றையும் இங்கு சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். இந்த மூன்றையும் நம் நம்பிக்கையின் மறைப்பொருளாக நாம் கருத்தில் கொள்ளலாம். பாலை நிலத்தில் பசியை போக்க ஆண்டவராகிய கடவுள் இஸ்ரேல் மக்களுக்கு மன்னாவை வழங்கினார். ஆனால் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோ என்றும் அழியாத தன்னுடைய உடலையே வழங்கினார். மன்னாவை உண்டோர் இறந்தனர், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை உண்போர் என்றும் வாழ்வர். மேலும் மக்கள் அனைவரும் பாவ நிலையில் சிக்கியிருந்தனர் என்று நினைத்து ஆண்டவராகிய கடவுள் மோசேயின் வழியாக 10 கட்டளை சீனாய் மலை மீது கொடுத்தார். மேலும் மக்கள் அனைவரும் அந்த பொன்னாலான கண்குட்டியை வைத்து வணங்கிவிட்டு இதுதான் என் கடவுள் என நினைத்து மக்கள் வழிபட்டனர். மேலும் அதை பார்த்து மோசே 10 கட்டளையும் உடைத்தார். மேலும் புதிய ஏற்பாட்டில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மக்கள் கூட்டத்தைக் கண்டு மலை மீது ஏறி அமர அவருடைய சீடர் அவர் அருகே வந்தனர். அவர் திருவாய் மலர்ந்து கற்பித்தவை என, என் பொருட்டு மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களை பற்றி இல்லாதவை பொல்லாதை சொல்லும் போதே நீங்கள் பேறு பெற்றவர்களே என இயேசு பேறு பெற்றோர் பட்டியலிடுகின்றார். மேலும் இங்கு 10 தொழிற் உவமையும் குறிப்பிடுகின்றனர். இதில் 5 பேர் முன்மதியுடையோர், 5 பேர் அறிவெளிகள். இந்த 5 பேர் அறிவெளிகள் பார்த்தீங்கன்னா விளக்கு தண்டில் எண்ணெய் எடுத்துக்கொண்டு செல்லாமல் இருப்பார்கள். 5 பேர் பார்த்தீங்கன்னா விளக்கு தண்டில் எண்ணெய் எடுத்திருப்பார்கள். அதாவது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இதை எதை குறிப்பிடுகிறார் என்றால், விழிப்பாயிருங்கள், ஆயத்தமாக இருங்கள், ஏனெனில் அவர் வரும் நாளோ வேலையோ உங்களுக்கு தெரியாது என இயேசு குறிப்பிடுகிறார். அதாவது மணமகன் எப்போது வருவார் என யாருக்குமே தெரியாது, அதனால் விழிப்பாயிருங்கள், ஆயத்தமாயிருங்கள் என கூறுகிறார். நிறைவுள்ளவராக இருக்க விரும்பினால் உள்ளதை கொடு, உப்போடு கொடு என இயேசுவை பின்பற்ற விரும்பிய செல்வ இளைஞர் உவமையிலிருந்து நமக்கு புலப்படுகிறது. எனவே நாம் உள்ளதை கொடுப்போம், உப்போடு கொடுப்போம், நிறைவுள்ளவர்களாக.
செல்வரும் லாசரும் நமக்கு கற்பிக்கிற பாடம், ஏழைகளுக்கு உதவி செய்யுங்கள், அதுவே கடவுளுக்கு உகந்தது. இங்கு காணாமல் போன மகனின் உவமையை பற்றி குறிப்பிடுகின்றனர். அதாவது இரு புதல்வர்கள், அவற்றில் இளையவன் தந்தையிடம், அப்பா, சொத்தில் எனக்கு பாதை பங்கு கொடு என்று கூறிவிட்டு அவர் நெடுப்பயணமாக மேற்கொண்டு பணத்தை முழுவதும் வீணாக்கினார். பிறகு வந்து, அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன், இனிமேல் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன் என கூறி தன்னுடைய தவற்றை உணர்ந்து கொண்டு திரும்பி வருகிறார். அப்போது, என் மகன் இறந்து போயிருந்தான், இவர் உயிர் பெற்றுள்ளான், காணாமல் போயிருந்தான், கிடைத்துள்ளான் என தந்தை கூறுகிறார். அதாவது நம் குற்றங்களை நாம் உணர்ந்து நாம் இறைவனிடம் திரும்பி வரும்போது ஆண்டவர் நம்முடைய பாவங்களை மன்னித்து தம்முடைய பிள்ளையாக, தம் சொந்த பிள்ளையாக அவர் ஏற்றுக்கொள்கிறார் என இந்த உவமை நமக்கு புலப்படுத்துகிறது. அன்னையாகவும் நம் தாயாகவும் விளங்கும் தூய கன்னி மரியா தன்னுடைய வாழ்க்கையில் 7 விதமான துயரங்களை அனுபவித்திருக்கிறார். அதை பற்றி நாம் விரிவாக பார்க்கலாம். முதலாவதாக, ஆண்டவராகிய கடவுள் காணிக்கையாக அர்ப்பணிக்கப்பட்டது சிமியோன் மரியாவிடம் உமது உள்ளத்தை ஒருவாள் ஊடுருவி பாயும் என கூறினார். இரண்டாவதாக, குழந்தையை ஏரோது கொல்கிறான் என தெரிந்தவுடன் அவர்கள் எகிப்து நாட்டிற்கு கொண்டு செல்லும் போது இரண்டாவது துயரப்பட்டார். இயேசு கிறிஸ்துவுக்கு 12 வயது ஆனபோது அவர் எருசலேம் விழாவில் காணாமல் போய்விட்டார். அதாவது ஞானிகள் நடுவிலும் போதகர் நடுவிலும் கற்பித்துக் கொண்டிருப்போது அவருடைய தாய் அவரை தேடி, மகனே, ஏன் இப்படி செய்தார்? நானும் உன்னுடைய தந்தையும் மிகுந்த கவலைப்பட்டிருக்கோம் என கூறும்போது கூறிய பதிலானது மூன்றாம் துயரை வர வைக்க செய்தது. தம் மகன் சிலுவை சுமந்து கொண்டு செல்லும்போது மரியாள் அதை கண்டு அவர் நான்காவது துயரை அடைகிறார். சிலுவையில் அறையுண்ட மகனை கண்டு மரியாள் தன்னுடைய ஐந்தாவது துயரை அடைகிறாள். இறந்த மகனை தம்முடைய மடியில் கிடத்தி மரியாள் ஐந்தாவது துயரை அடைகிறாள். யாரும் அடக்கம் செய்யப்படாத கல்லறையில் தன்னுடைய இறந்த மகனை உடலை வைத்து மரியாள் ஏழாவது துயரை அடைகிறாள். மேலும் இங்கு தாளந்து உவமையாக 5 தாளந்தர் பெற்றவர் மேலும் 5 தாளத்தை ஈட்டினார். 2 தாளந்தை பெற்றவரோ வேறு 2 தாளத்தை ஈட்டினார். 1 தாளந்தை பெற்றவரோ அவற்றை நிலத்தில் மறைத்து வைத்தார். இதன் மூலம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உள்ளவர் கொடுக்கப்படும், அவர் நிறைவாக பெறுவர், இல்லாதவரிடமிருந்து உள்ளதும் எடுக்கப்படும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறார். விவிலியத்தின் மாண்பையும் மேன்மையும் சில விஷயங்களை அறிந்து கொண்டுள்ள நாம் இறைவார்த்தையை நாம் வாசிப்போம், நேசிப்போம், அதை நாம் சுவாசிப்போம். நன்றி.